ஹலோ, இன்னைக்கு உடல் சூட்டை வந்து எப்படி குறைக்கிறது, அதாவது பாடி ஹீட்டை எப்படி குறைக்கிறதுங்கிறதான் பார்க்க போகிறோம். நார்மலான பாடியோடைய டெம்பரேச்சர் வந்து 98.6 டிகிரி ஃபேரன்ஹீட், அதாவது 37 டிகிரி செல்சியஸ் அப்ராக்சிமேட்டாக. எப்போ வந்து உடல் சூடு அதிகமாகும்னா, வெயிலில் போகும்போதோ, இல்லை டைட்டான துணியை போடும்போதோ, இல்லை சூடான கிளைமேட்டில் வந்து எக்ஸ்போஸ் ஆகும்போதோ தான் நமக்கு வந்து உடல் சூடு அதிகமாகும். சூடு வந்து அதிகமாச்சுன்னா என்ன ஆகும்னா, அதிகமாக வியர்வை வரும். வியர்வை என்னத்தை குறிக்குதுன்னா, நம்ம பாடி நமக்கு அது கூலிங் ஆக அதுவே அதை மாற்றிக்கொள்ளுது அப்படிங்கிறது தான் அர்த்தம். அப்புறம் வந்து இந்த தசை பிடிப்பு, மசில்லாம் வந்து கிராம்ப்ஸ்லாம் வரும். அப்புறம் தலைவலி வரும். இதெல்லாம் எதனால் வருதுன்னா, டீஹைட்ரேஷன், அதாவது உடல் வறட்சினால தான் வரும். தண்ணி வந்து அதிகமாக குடிக்கணும். அதுவும் பாடி வந்து சூடாயிடுச்சுன்னா ஒவ்வொரு 15 நிமிஷத்துக்கும் நீங்கள் வந்து தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக குடிச்சிக்கிட்டே இருக்கணும். இப்படி குடிச்சிங்கன்னா உடல் வறட்சி அதை வந்து போயிடும், அதாவது டீஹைட்ரேஷன் வந்து போயிடும். வேறு இதெல்லாம் தண்ணி இருக்குன்னா, பழங்களில் காய்கறிகள்லாம் தண்ணீர் இருக்கும், அது மூலியமாகவும் தண்ணி கிடைக்கும் உடலுக்கு. அப்புறம் எதனால் வந்து உங்களுக்கு வந்து பாடியோடைய சூடு அதிகமாகுதுங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணும். ஒன்று வைரஸ்னால் வரலாம், இல்லை பாக்டீரியானால் வரலாம். சளி பிடிச்சிருந்தா என்ன ஆகும்னா, பாடியோடைய டெம்பரேச்சர் வந்து சூடு வந்து அதிகமாகும். இது எதுக்காக அதிகமாகுதுன்னா, அந்த வைரஸையும் பாக்டீரியாவையும் கொல்றதுக்காக பாடி வந்து சூடு அதிகமாக்கும். அப்புறம் எக்ஸசைஸ் பண்ணும்போதும் சூடு அதிகமாகும். அப்புறம் டீஹைட்ரேஷன், அதாவது உடல் வறட்சினாலையும் அதிகமாகும். அப்புறம் நீங்கள் வந்து என்னெல்லாம் பண்ணலான்னா, இந்த காரமான உணவுகளை வந்து எடுத்துக்கொள்ளக்கூடாது. அப்புறம் காஃபி வந்து எடுத்துக்கக்கூடாது. இந்த மது பழக்கங்கள், ஆல்கஹால் அதையும் எடுத்துக்கொள்ளக்கூடாது. அப்புறம் உப்பு அதையும் எடுத்துக்கொள்ளக்கூடாது. நீங்கள் வந்து ஹெர்பல் டீ, ஆயுர்வேத டீ எடுத்துக்கலாம், அது கொஞ்சம் பாடிக்கு வந்து நல்லது. இந்த குளிர்ச்சியான நீரில் காலை வச்சுருந்தீங்கனாலும் கொஞ்ச நேரம் வச்சுருந்தீங்கன்னா உடல் சூடு குறையும். என்ன உணவுகள் எடுத்துக்கலாம்னா, தர்பூசணி, வாட்டர் மெலான், அதில் வந்து நீர்ச்சத்து இருக்குது, 95% வாட்டர் இருக்குது அதில். இது வந்து டீடாக்சிஃபையர், ஹார்ம்ஃபுல்லான தீய டாக்ஸின்களையும் இது வெளியேற்றிடும். அப்புறம் முலாம்பழம் எடுத்துக்கொள்ளலாம், வெள்ளரிக்காய் எடுத்துக்கொள்ளலாம். அப்புறம் புதினா எடுத்துக்கலாம், மின்ட்டு, முள்ளங்கி எடுத்துக்கலாம். அதில் வந்து விட்டமின் சி இருக்குது, ஆன்டி ஆக்சிடென்ட் ப்ராப்பர்ட்டியும் இருக்குது. அப்புறம் எள் எடுத்துக்கலாம். அப்புறம் சீரகம் எடுத்துக்கலாம், இளநீர் எடுத்துக்கலாம், அப்புறம் மாதுளை எடுத்துக்கலாம், அப்புறம் லெமன் ஜூஸ் போட்டு கொடுக்கலாம். எலுமிச்சம்பழம் ஜூஸில் விட்டமின் சி இருக்குது, அது வந்து உடல் சூட்டை வந்து குறைக்கும். அப்புறம் ஆலிவேரா ஜெல்லை வந்து உங்கள் உடம்பு ஃபுல்லாக அப்ளை பண்ணிக்கலாம். ஒரு 20 நிமிஷத்துக்கு அப்ளை பண்ணிட்டு அப்புறம் கழுவிடலாம். அடுத்து மாதுளை எடுத்துக்கலாம். அப்புறம் வெந்தயம் எடுத்துக்கலாம். குளிர்ச்சியான பால் எடுத்துக்கலாம். அப்புறம் பட்டர் மில்க் எடுத்துக்கலாம். அப்புறம் நெல்லிக்காய் எடுத்துக்கலாம். அதில் வந்து விட்டமின் சி இருக்குது, அது வந்து உடல் உஷ்ணத்தை குறைக்கும். நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்களுடைய உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஏதாச்சும் டவுட்னா கீழே கமெண்ட்ஸில் போடுங்க. நன்றி.